நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா ரெண்டரை நாள் தான். ஆனால் இப்போ நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி ஆறு மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த ஆறு மாத காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த பன்னிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரமும் இந்த பன்னிரெண்டு ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும், இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
thula rashi சுக்கிரனுடைய வீடு அப்படின்னு சொல்கிறவங்க சமீப காலமாக அப்பாடா சாமி போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்கக்கூடியது. சிறிது காலத்துக்கு முன்னாடி ஆன்மீக சுற்றுலா சென்றிருந்தாலோ அல்லது எதிர்பாராத பெரிய செலவில் மாட்டியிருந்தாலோ அதை எப்படி அடைக்க போகிறேன் சார் அப்படின்னு சொல்ல முடியாது. பண்ண செலவுக்கு எப்படி ஈடுகட்ட போகிறோன்னு ஒரு தயக்க நிலை இருந்துச்சா கவலைப்படாதீங்க. தொழில்துறையினுடைய வாய்ப்பு கூடக்கூடியது. தொழில் பண்ணுறவங்க, சுய தொழில் பண்ணுறவங்க தன் தொழிலை இரட்டிப்பாக ஆக்கக்கூடிய தன்மை, உங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் சேர்ந்து அது மூலிமா பொருளாதார தடை நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை, இப்படி அற்புதங்கள்லாம் நடக்கிறக்கூடியது இந்த தட்சிணாயன காலகட்டம் என்பதால் தொழிலில் துளாராசியில் பிறக்கக்கூடிய ஆண்கள் கூடுதல் கவனம் தேவை. உழையுங்கள், சேர்ந்து உழையுங்கள், காசை சேருங்கள். சேமிப்பு மட்டும் அல்லாமல் ஒரு பங்கை தானமாகவும் பண்ணும் பொழுது தன் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்பதை துளாராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் நன்கு நினைவில் வைத்தக்கூடிய காலகட்டம் இக்காலகட்டம். துளாராசியில் இருக்கக்கூடிய ஆண்களில் பெரியவங்களுக்கு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, உணவு தொழிலில் பாதிப்பு இருக்கிறவங்க எல்லாமே என் லைஃப் இப்படி தான் அப்படிங்கிறவங்க துள்ளி குதித்து வெளியில் வாங்க. ஏன்னா சனி பகவான் விலக போகிறார், சுக்கிர பெயர்ச்சி நடக்குது, சனி குரு குரு சனி சேர்க்கை இருக்குது. அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு உங்களை இருக்கக்கூடிய நோயை ஃபுல்லாக நிவர்த்தியாக்கி குழந்தை போல் நீங்கள் துள்ளி குதிக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டு இருக்குது என்பதை நினைவில் கொண்டு மாத்திரை மருந்து என்றே உலகம் அல்ல, வெளி உலகத்துக்கு வாருங்க, சொந்த பந்தங்கிட்ட பேசுங்க, பேரம்பேத்திகள்கிட்ட பேசுங்க, மகிழ்ச்சியை கூட்டுங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு? இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுக்கு சமீப காலமாக பிள்ளைகளுடைய கவலை மனதை பிழிந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் பிள்ளைகளுக்கும் நல்லது ஒரு வேலைவாய்ப்பு, நல்லது ஒரு படிப்பு, அது மூலிமா அது உங்கள் பேச்சை கேட்டு நடக்கக்கூடியது. உங்கள் குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறீங்க, மூணு வருட காலமாக செய்ய முடியாமல் தவிச்சவங்க அதை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் வருது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அணிகலன்கள் தொலைந்து போயிருந்தாலோ அல்லது எப்போ யாரோ உங்கள்கிட்ட வாங்கிட்டு போனதை இல்லைன்னு மறுத்திருந்தாலோ அதெல்லாம் தேடி வரப்போகுது. அந்த நேரம் பழச பகமை வராமல் வருவதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். தவறு பண்ணவங்களை மன்னியுங்கள், அவர்களும் திருந்துவாங்க, உங்களுக்கும் மகிழ்ச்சி கூடும் என்பதை உணருங்க. கண்மணிகளுக்கு படிப்பு சாரம் நல்லாவே இருக்குது. ஆனால் படிப்பு நல்லா இருக்குன்னு விளையாட்டுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் விளையாட்டும் முக்கியம் படிப்பும் முக்கிய சிந்தனைகள் கொண்டு செயல்பட்டால் துளாராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இரண்டுலேயுமே ஒலிம்பிக் பட்டம் வெல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை நினைவுபடுத்தக்கூடியது இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அரசாங்கத்துறையில் இருக்கிறவர்களுக்கு அற்புதமான காலகட்டம், வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடியது. பொருளாதார வளர்ச்சி மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு உண்டு. சற்று காலம் பொறுங்கள், சுமார் இருபத்தொம்போது நாளுக்கு அப்புறம் நற்செய்தி உங்களை காத்து கொண்டு இருக்குது என்கிற தட்சிணாயன காலம் உணர்த்தக்கூடிய காலகட்டம் இக்காலகட்டம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பேரும் புகழும் கிட்டினாலும் கூட பொருளாதார வரவு வந்தாலும் செலவாக போயிடுன்னு சொல்கிறவங்க உங்களுடைய குலதெய்வத்தை செவ்வாய்க்கிழமை மூணு செவ்வாய்க்கிழமை வணங்கிட்டு வந்தால் பொருளாதாரமும் தங்கும், பொருளாதார வளர்ச்சியும் உண்டு. குறிப்பாக இதை கலைத்துறையினரை செய்யும் பொழுது இரட்டிப்பு லாபம் உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ராசியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்ல உழைப்பு எல்லாம் இருந்தாலும் ஒரு பகுதி கருகி கொண்டு வருது அல்லது தண்ணி இல்லைன்னு புலம்புறவர்களுக்கெல்லாம் அடைமழை பெய்ய இருக்குது, ஆனாலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்ட நடைமுறையில் இருக்கிறதுனால வாய்க்கா வரப்பு இருக்கிறப்போ எச்சரிக்கையாகவும் அதிலே கவனத்தை செலுத்துறதும் கூடுதலும் உங்கள் விவசாயத்தையும் உங்கள் உள்ளத்தில் பசுமையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, ஒரு குறையும் இல்லை. கலர்கள் சிகப்பு கருப்புங்கிறது கடவுள் கொடுத்ததே தவிர அதை யாராலும் மாற்ற முடியாது. எந்த குழந்தையாக இருந்தாலும் என் ரத்தம் அல்லவா என்பதை சிந்தித்து உணர்ந்தீங்கன்னா குழந்தையினுடைய கலர் உங்களுக்கு பெருசு இல்லை, அந்த குழந்தையினுடைய சிரிப்பே உங்களுக்கு உகந்தது என்பதை உணரக்கூடிய காலகட்டம் இது. பொதுவாக இந்த ராசியில் இருக்கிறவங்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்கனால மொச்சை தானம் பண்ணுவது, குறிப்பாக இந்த ஆறு மாத காலம் வெள்ளை மொச்சையை தானம் கொடுத்துக்கிட்டே வருவது உங்கள் குடும்பத்திலையும் உங்களுடைய உள்ளத்துலேயும் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் உங்களுக்கு அதிகமாக அதிர்ஷ்டத்தை தரும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரு, அந்த ரொம்ப வெளிர் சாண்டலாக இருக்கிறது மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று எட்டு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாகும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.